Hi friends, welcome to நம்ம யூடியூப் சேனல் Undukaatti. நாம் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டிஷ் செய்ய போகிறோம்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். வாங்க வீடியோ. இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ சிக்கனை நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறோம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறோம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா ரெட்டாக வரதுக்கு கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறோம். காரம் சாராமல் இருக்கிறதுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். கூட ஒரு முட்டை ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறோம். அப்போ தான் அந்த மசாலா வந்து அந்த சிக்கன் நல்லா ஊறி வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கறியை நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ லெமன் ஒன்று புழிஞ்சு ஊற்றிடலாம். இப்போ நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கடாயை அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். ஊற வச்ச சிக்கனை, மசாலா ஊற வச்ச சிக்கனை எடுத்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம் அப்படி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துட்டு இப்போ ஊற வச்ச சிக்கனை போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சிக்கன் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்படியே செவக்கும் போது நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு நம்ம அள்ளி தனியாக வச்சுக்கலாம். வாவ், நல்லா ரெட்டிஷாக இருக்குது. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேறு லெவலில் வந்துட்டு நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க, பார்க்குறதே கலர்ஃபுல்லாக இருக்குது. Okay friends, chicken sixty five வேறு லெவலில் வந்துருக்கு. நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்களா? எடுத்து ஆ சூடாக இருக்கு. ஆஹா, கடையில் சாப்பிட்ற சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே இருக்கு. ம் ம் சாப்பிட்றீங்களா? Okay friends, chicken sixty five வேறு லெவலில் இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களை செஞ்சு கொடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, கெஸ்ட்டு செஞ்சு கொடுங்க. வேறு லெவலில் இருக்குது. சிம்பிளான ரெசிபி தான், நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. எனக்காக அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Bye bye friends.